வணக்கம் டீச்சர்ஸ், இது ஸ்ரீ பாலஜி கந்தசாமி. TET கண்டிப்பாக வரும் அப்படிங்கிறத முதல்ல சொல்லிட்டேன். எதை வச்சு சொல்றேன்னா, இப்ப லைவ்ல ஓடிட்டு இருக்கு, அதை நீங்களே பாருங்க. அமைச்சர் அவர்கள் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் சொல்லியிருக்காரு. அது சில தகவல் என்ன, இந்த ஆண்டிற்கான கல்வி நிதியையும் மத்திய அரசு நிறுத்தியுள்ளது. புதிய கல்விக் கொள்கையில் இணைந்தால்தான் இந்த ஆண்டும் நிதி விடுவிப்போம் அப்படின்னு மத்திய அரசு சொல்லியிருக்கிறதா சொல்லி அவர் சொல்றாரு. 25-26ஆம் ஆண்டிற்கான கல்வி நிதி 1800 கோடியையும் நிறுத்தி வச்சிருக்கிறதா சொல்றாரு. சரி, இது வழக்கம் போல அவர் அரசியல்ல சொல்லிட்டு இருந்தாலும் கூட நமக்கு வரக்கூடிய நியூஸ் இதை கண்டினியூ இதுலயே வந்துட்டே இருக்கும் பாருங்களேன். மத்திய கல்விக் கொள்கையில் இணைய மறுப்பு, பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி திருவாரூர் நியூஸ் 18க்கு பேட்டி. சரி, மாநில கல்விக் கொள்கை சார்ந்த அறிவிப்பு இம்மாதத்தில் வெளியிடப்படும். இதுலயும் இதோட கண்டினியூவா பாருங்க, விரைவில் TET தேர்வு நடத்தப்படும். இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. காலி பணியிடங்களை நிரப்ப விரைவில் TET தேர்வு நடத்தப்படும், அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி சொல்றாரு. இந்த மாதத்துல பாத்தீங்கன்னா 2152 செகண்ட் கிரேட் ஆசிரியர்கள் நியமனம் செஞ்சுவாங்க. இங்கதான் நம்ம முக்கியமா கவனிக்கணும். நான் ஏற்கனவே சொல்லிட்டு இருந்தேன், TET கண்டிப்பாக வருது வருதுன்னு நான் சொல்லிட்டு இருந்தேன். இப்ப அமைச்சர் அவர்களே சொல்லிட்டாரு, கண்டிப்பாக TET வரும், நீங்க எந்த சந்தேகம் வேணாம். ஏன்னு கேட்டீங்கன்னா அவங்க 19,000 வேக்கண்ட்டை வந்து ஃபில் பண்ணி ஆகணும். ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க, 19,000 வேக்கண்ட்டை ஃபில் பண்ணி ஆகணும். ஆல்ரெடி ஏற்கனவே இந்த 2000 சொல்ற போஸ்டிங் எல்லாம் முன்னாடி அது ஏற்கனவே இந்த காலி பணியாளர்கள் தான். இப்போ அது இல்லாம ப்ரொமோஷனுக்காக போக வேண்டியவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. அதுக்காக TET exam நடத்தினா மட்டும்தான், நான் கண்டிப்பா சொல்றேன், TET exam நடத்தினா மட்டும்தான் ப்ரொமோஷனுக்கும் ஆகும். அடுத்து 19 டீச்சர்ஸையும் போட்டாகணும், போட முடியும். அப்படி போட்டாதான் அடுத்த வருஷம் வரக்கூடிய எலெக்ஷன்ல வந்து ஒரு இது நம்ம பார்க்க முடியும், அது மீன்ஸ் என்ன, ஓட்டுகள் நிறைய வாங்க முடியும் அப்படின்னு ஒரு எண்ணத்தோட இருக்கலாம். பட் எனிவே நமக்கு தேவையானது என்னன்னா TET exam கண்டிப்பாக நடக்கும். அதனால தைரியமா கான்பிடண்டா படிங்க, எந்த ஒரு சந்தேகமும் உங்களுக்கு வேண்டாம். ஓகே, அடுத்து ஒரு நல்ல நியூஸை சந்திக்கிறேன். Thank you.